கொண்டு வர அதை கொண்டு வர முட்டை முட்டையா கணக்கு காட்டுறிய இந்தியால கோடி கணக்குல கடை வாங்கி வச்சுக்கிறீங்க அந்த கடனை கட்ட உனக்கு அப்பா தாமோதாமோர பேனாவை எடுத்து எழுதுனாரு அவங்க அம்மா பேர கொண்டு போய் விஷ்ணுகரம் மெரினால அவங்க ஆத்தால புதைக்கிறதுக்கு அம்மா பெரிய பேனா அதுக்கு வாங்கிட்ட பணம் இருக்குது தேடாம்பாக்கத்துல பஸ் கொண்டு வர உன்ட்டு பணம் இல்லையாடா பேவர் சி டிரைவு செஞ்சு இங்க இருக்கிற லோக்கல் பஸ் எல்லாத்தையும் ஏத்து எல்லாத்தையுமே கொண்டு போ முடியாதா யாரும் விட மாட்டாங்க ஏன்னா இங்க எல்லாருமே நூத்தம்பது ரூபாய் காசுக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் காசுக்கும் பொம்பளை ஆனா லெட் பீஸ் வச்ச பிரியாணிக்கும் ஆம்பளைங்களா ஒரு என்னது வீரன்ற பாட்டிலுக்கும் எவன இங்க வர கிடையாது நூத்தம்பது நூத்தி நாப்பத்தஞ்சாம் ஏன்னா அந்த பாட்டிலுக்கு இங்க வர கிடையாது சரியா நீ இன்னா பேசினாலும் இங்க பருப்பு கிடையாது இல்லைன்னா நீ எவ்ளோ வேணா போலீஸ் போர்ஸ இறக்கு நீ பந்து ஃபுல்லா கொண்டு வா நீ லாரி ஃபுல்லா கொண்டு வா